ஓகே, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு காமராஜருடைய பிறந்த நாள். ஓகேவா? காமராஜர் ஜூலை 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர்ல வந்து குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மைக்கும் மகனா பிறந்தார். ஓகேவா? இவருடைய இயற்பெயர் வந்து காமாட்சி. அவங்க அம்மா வந்து அவர் வந்து ராஜா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா கூப்பிடுவாங்க. கொஞ்சம் காலம் போக்கில் என்ன ஆச்சு? காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா காமராஜருக்கு சில பெயர்கள் உண்டு. அவர் வந்து எல்லாரும் எப்படி கூட தன்னிகரில்லா பெருந்தலைவர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்தவர், தென்னாட்டு காந்தி, கர்ம வீரர், கருப்பு காந்தி என்றெல்லாம் வந்து இவர் வந்து அழைக்கப்பட்டார். ஓகேவா? இவர் வந்து குழந்தைகளுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஓகேவா? குழந்தைகளுடைய படிப்புக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருடைய ஆட்சி காலத்துல குழந்தைகளுடைய படிப்புக்காக அவரு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலயும் அவர் வந்து இது பண்ணார். ஓகேவா? ஸோ இவர் வந்து மதிய குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? மதிய உணவு திட்டத்தை வந்து அவர் வந்து கொண்டு வந்தார். ஓகேவா? ஓகேவா? Okay, okay, thank you.